இருபத்தைந்து ஆண்டு கால நம்பிக்கை. என்றென்றும் வரன் பார்க்கும் சேவையில் தமிழர்களின் number one choice Tamil matrimony.
Sir வணக்கம்.
வணக்கம் சிபி.
எஸ் சார், நம்ம நேயர்களுடைய கேள்வி அடுத்த தளத்துக்கு வந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
ம்.
பல கேள்விகள் நிஜமா எனக்கு புரியல. உங்களுக்கு நிச்சயம் பல கேள்விகள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் சார்.
ஆமா.
ஓகே, முன்னாடி எளிமையான கேள்விகளாக வந்துட்டு இருந்தது.
ம்.
இப்போ வந்து கொஞ்சம் பிஹெச்டி ரேங்க்கு வந்துட்டாங்க நம்ம நேயர்கள்.
ஒவ்வொருக்கா எனக்கே நம்மளை செக் பண்றாங்களான்னு தோணுது.
சரி.
நம்ம அப்டேட்டடா இருக்கோமா, ஒழுங்கா படிக்கிறோமா அப்படின்னு.
இல்லை, உங்களுக்கு நிச்சயம் தெரிஞ்சிருக்கும் சார்.
அப்படி நம்ம நினைக்க கூடாது முதல்ல. அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். முப்பது வருஷம் ஆனாலும் பங்கு சந்தையில நமக்கு தெரியாத விஷயங்கள் பல இருக்கு அப்படிங்கிறப்பதான் நம்ம நிறைய கத்துக்க முடியும். நான் முன்னால ஒருக்க சொல்லியிருக்கேன், என்கிட்ட வரக்கூடிய மாணவர்கள், பயிற்சிக்கு வரக்கூடிய மாணவர்கள்ட்ட இருந்து அவங்க நினைக்கிறாங்க அவங்க ஏதோ நம்மகிட்ட இருந்து நிறைய கத்துக்கிட்டு போறோம். நான் சொல்றது கிளம்புறப்போ உன்கிட்ட இருந்து இது கத்துக்கிட்டேன் அப்படின்னு இந்த பையனை கூப்பிட்டு சொல்லுவேன். அப்படியா சார்? அந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் எல்லாமே கத்துக்கொள்ள முடியும். அதுதானே நமக்கு சுவாமிமலை முருகன் அதானே நமக்கு சொல்லி கொடுத்துருக்காரு.
ஆமா சார், ஆமா சார். அப்பனுக்கே பாடம் சொன்ன சுப்பன்.
ஆமா.
எஸ் சார். சூப்பர் குமாருங்கிற நேயரு சூப்பரான கொஸ்டின் கேட்டிருக்காரு சார்.
ம்.
பலருக்கும் பங்குச்சந்தையில் பணம் ஈட்டுவதற்கு ஆவல் உள்ளது, அதற்கான குறைந்தபட்ச தகுதி என்ன, பணமா அல்லது படிப்பான்னு கேட்டிருக்காரு.
ம்.
ஒரு பட்டிமன்றமே நடத்தலாம் போல இருக்கு சார்.
பரவாயில்ல, பணமா பாசமாங்கிற மாதிரி பணமா படிப்பா. முதல்ல சுருக்கமா ஒரு பதில் சொல்லிடுறேன். பங்கு சந்தையில் முதலீடு செய்து பணம் ஈட்டுவதற்கு முதல் தகுதி காமன் சென்ஸ். பொது அறிவுன்னு சொல்லலாமான்னு எனக்கு தெரியல, அதுக்கு ஈக்குவலண்டான சரியான வார்த்தை என்கிட்ட இல்ல. காமன் சென்ஸ் என்னன்னா, எல்லாரும் நினைக்கிறாங்க பணம் நிறைய இருந்தா சம்பாதிக்க முடியும்னா பணத்தை மட்டும் வச்சுக்கிட்டு வந்து அதை விட்டுட்டு போனவங்க நிறைய பேர் இருக்காங்க, பார்த்திருக்கேன். படிப்பு நிறைய இருந்தா சம்பாதிக்கலாம்னா இந்தியாவில இருக்கக்கூடிய பட்டய கணக்காளர்கள் ஒவ்வொருத்தரும் அல்லது பைனான்ஸ்ல பிஹெச்டி பண்ண ஒவ்வொருத்தரும் பெரும் கோடீஸ்வரர்களா இருக்கணும். ஆனால் நான் பள்ளிக்கூடத்துக்கே போகாம ஃபெயில் ஆயிட்டேன்னு சொன்ன அம்பானி தான் அங்க வந்து பணக்காரரா இருக்காரு. அல்லது இந்த ஆடிட்டர்கள் பட்டய கணக்காளர்கள் பெரும்பாலானோர் வந்து அறகுறையா படிச்சு அல்லது அவர்களளவுக்கு படிக்காதவர்களுக்கு கணக்கு எழுதிக்கிட்டு இருக்காங்க. நம்ம இதை எதையாரும் குறைத்து மதிப்பிடல, பட் சொல்றேன், அதாவது படிப்பு மட்டும் வந்து முக்கியம் இல்லை. படிப்பு ஒரு ஒரு தகுதி, அது ஒரு நம்ம என்ன தொழில் பண்ண போறோமோ அது சம்பந்தப்பட்ட நாலேஜை நம்ம அபிவிருத்தி பண்ணிக்கிறது, நம்ம அதை கத்துக்கிறது அப்படிங்கிறது முக்கியம். அதை தாண்டி ரெண்டு மூணு விஷயங்கள் நமக்கு இருக்கணும். நான் சொன்ன காமன் சென்ஸ், அதாவது ஒரு சாதாரண புரிதல் இருக்கணும். நான் ஒரு வங்கியில முப்பது ஆண்டுகளாக இருபது ஆண்டுகளாக பொதுத்துறை வங்கி, அதுல நான் என்னுடைய வங்கி கணக்கு வச்சிருக்கேன். ஆனால் அந்த பங்கு, அந்த நிறுவனம் பங்கு வெளியிட்ட பொழுது இருபது ஆண்டுகளுக்கு முன்பு வெறும் கம்மியான ஒரு விலைக்கு வெளியிட்டார்கள். நான் முதலீடு செய்யல. அதை அங்க பிக்சட் டெபாசிட் போட்டதை விட அந்த பங்குல முதலீடு செய்திருந்தாலே இந்த இருபது வருஷத்துல அது பன்னு மடங்கு அதிகரிச்சிருக்குங்கிறது எனக்கு இப்ப புரிகிறது, தாமதமா புரிஞ்சிருக்கு. இதை குறைந்தபட்சம் என் பையனுக்காக நான் சொன்னேன்னா இந்த காமன் சென்ஸ் தான் நமக்கு வேணும். ஏன்னா அதனால அந்த ஒரு சாதாரண புரிதல் வேணும். அதற்கப்புறம் வந்து ஒரு எமோஷனல் கோஷன்ட், எமோஷனல் மெச்சூரிட்டி வேணும். ரொம்ப இறங்குறப்பெல்லாம் வந்து நம்ம பயப்படுறதும், ரொம்ப ஏறுறப்ப வந்து யூஃபோரிக்கா போறதுங்கிறதெல்லாம் இல்லாமல் ஒரு ஓடு மீன் ஓடும் வரை, அந்த ஒரு பழமொழி ஒண்ணு சொல்லுவோம் இல்லையா, ஒரு மீன் வரும் வரை காத்திருக்குமான் கொக்குன்னு. நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி வர வரைக்கும் காத்திருக்கக்கூடிய பொறுமை வேணும். இந்த கும்பலோட கோவிந்தாங்கிற மாதிரியே ஒரு ஹெர்ட் மைண்ட் செட்டோட நம்ம பண்றதுங்கிறது ட்ரேடர்ஸுக்கு வேணா ஒத்து வரலாம். ஸோ அதை தாண்டி இருக்கணும். ஸோ சுருக்கமா பதில் சொல்லணும்னா, ஒன்று காமன் சென்ஸ், படிப்பு கட்டாயம் வேணும். ஒரு படிப்புன்னா நான் வந்து எல்லாரும் ஒரு பிஹெச்டி பண்ணணும்லாம் சொல்லல, ஒரு அடிப்படையான இந்த பங்குச்சந்தை சம்பந்தப்பட்ட சில விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும். காமன் சென்ஸ் வேணும் ரெண்டாவது. மூன்றாவது, நம்ம இமோஷன்ஸை எப்படி மேனேஜ் பண்ணணும், எப்படி ஹேண்டில் பண்ணணும், அதை எப்படி கண்ட்ரோல் பண்ணணும் அப்படிங்கிற, அது நமக்கு வீக்னஸா இருக்க கூட நமக்கு எப்படி ஸ்ட்ரென்த்தா மாத்திக்கணும் அப்படிங்கறது தெரிய தெரியணும். இது மூன்று தான் ரொம்ப முக்கியமானது நான் நினைக்கிறேன் பங்குச்சந்தையில ஓரளவுக்கு வெற்றி பெறுவதற்கு. இது இதெல்லாம் தாண்டி கூட உறுதி எதுவுமே உறுதி கிடையாதுங்கிறது நம்ம புரிஞ்சுக்கணும்.
பலருக்கும் பயனுள்ளதா இருக்கு சார். அரவிந்த் என்கிற நேயர் வந்து what is the good asset allocation for long term investment for a middle middle age person with medium risk அப்படின்னு கேட்டிருக்காரு.
See, இது வந்து ஒரு நல்ல முதலீட்டு ஆலோசகரை நேரடியாக அணுகி நமக்கு இருக்கக்கூடிய ஷார்ட் டேர்ம் கோல் என்ன, லாங் டேர்ம் கோல் என்ன, மீடியம் டேர்ம் கோல்ஸ் என்ன, இலக்குகள் என்ன, நிதி இலக்குகள், அதுக்கு எவ்வளவு பணம் தேவைப்படும், கையில எவ்வளவு பணம் இருக்கு, இப்படிங்கிறதெல்லாம் என்னுடைய எல்லாம் பார்த்து என்னுடைய ரிஸ்க் அப்பிடைட் என்ன அப்படிங்கிறத பொறுத்து தான் முடிவு செய்ய முடியும். இருந்தாலும் பொதுவான ஒரு ரூல் ஒண்ணு சொல்லுவோம், ஹண்ட்ரட் மைனஸ் ஏஜ் அப்படின்னு ஒரு ரூல் சொல்றது. நூறிலிருந்து உங்கள் வயதை கழித்தால், இப்போ நீங்க ஒரு மிடில் ஏஜ்னா நாற்பது வயசுன்னு வச்சுக்கலாம், அல்லது நாற்பது வயசுன்னு எடுத்துக்கிட்டா மிடில் ஏஜ்ல நாற்பது வயசுன்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா நூறுல நாற்பது கழிச்சுட்டா அறுபது. அறுபது சதவீதம் வந்து நீங்க வந்து ஒரு ரிஸ்கி அசட் கிளாஸ்ல முதலீடு செய்யலாம். நாற்பது வந்து சேஃபான அசட் கிளாஸ்ல இருக்கணும். அதே உங்களுக்கு ஐம்பது வயசு ஆகும் பொழுது இந்த ரிஸ்கி அசட் கிளாஸ்ல இருக்கக்கூடிய அறுபது ரூபாயிலிருந்து பத்து ரூபாயை எடுத்து பாதுகாப்பான முதலீடுக்கு மாத்தி ஐம்பது ஐம்பதா மாத்தணும். இதே உங்களுக்கு அறுபது வயசு ஆகும் பொழுது நீங்க அதுல அந்த ஐம்பதுல இருந்து இன்னொரு பத்து எடுத்து நீங்க இந்த பக்கம் மாத்தி அறுபதா மாத்திட்டு பங்குச்சந்தையிலிருந்து எடுத்து பாதுகாப்பான முதலீடு அறுபதா மாத்திட்டு பங்குச்சந்தையை நாற்பதா குறைச்சுக்கணும். இப்படி வயது அதிகரிக்க அதிகரிக்க பங்குச்சந்தையோ மியூச்சுவல் ஃபண்டோ ரிஸ்கி அசட் கிளாஸை குறைத்து கொண்டே வர வேண்டும். இது பொதுவான விதி. இதுதான் சாஸ்வத, இதுதான் எல்லாருக்கும் நம்ம சொல்ல முடியாது. இது ஒரு பொதுவான ஒரு விதி. பட் இதுல வேறுபாடுகள் இருக்கும். நிறைய பேர் வந்து எண்பது வயசுல எனக்கு எல்லா கடமைகளும் முடிந்து விட்டது, நிறைய பணம் இருக்கு, கோடை கணக்கு, நான் ரிஸ்க் எடுக்க ரெடிங்கிறவங்களுக்கு இது பிரச்சனையே கிடையாது. அதே விஷயத்துல நான் முப்பது வயசுல இருக்கேன், ஆனா நான் ரிஸ்க் எடுக்கவே பயப்படுவேன், எனக்கு பக்கு பக்குன்னு இருக்கும், ஹார்ட் அட்டாக்கே வந்துடும், அந்த அளவுக்கு இருக்குது, மார்க்கெட் இறங்குனா ஏறுனா என்னால தாங்க முடியல சார்னா அவருக்கு வேறு மாதிரியான அசட் அலோகேஷன் நம்ம சொல்ல முடியுது. ஆளை பொறுத்து மாறுபடும். பொதுவாக ஹண்ட்ரட் மைனஸ் ஏஜ் ரூல்னு இருந்தா கூட இது ஆட்களை பொறுத்து மாறுபடும். பொதுவான ரூல் படி பார்த்தா ஒரு பிப்டி பிப்டியா பிரித்து போடுவதுங்கிறது நல்லது. ஒரு மியூச்சுவல் ஃபண்ட், stocks இந்த மாதிரி விஷயங்கள்ல ஒரு ஐம்பது பர்சன்ட்டும் இன்னொரு ஐம்பது பர்சன்ட் வந்து பிக்சட் ரிட்டர்ன் தரக்கூடிய public provident fund, post office saving அல்லது ஆர்பிஐ பாண்ட், பிஎஃப் அந்த மாதிரி விஷயங்கள்ல போடுறது நல்லது.
மதன்கிற நேயர் வந்து what are the preference share, can you explain little about it அப்படின்னு கேட்டிருக்காரு.
ஒரு நிறுவனம் ஆரம்பிக்கும் பொழுது அது வந்து அவர்களுக்கு தேவையான மூலதனத்தை திரட்டுவதற்கு பல வழிகள் இருக்கு. அதுல வந்து முதல்ல திரட்டுறது பங்கு முதல். அந்த ப்ரொமோட் பண்றவங்க அவங்களுடைய முதல் கொண்டு வந்து போட்டு அதுக்கு இணையாக பங்குகளை பெற்றுக் கொள்வார்கள். இது ஈக்விட்டி ஷேர்ஸ்ன்னு சொல்லக்கூடியது சாதாரணமாக. இல்ல இன்னொரு பக்கம் கடன் வாங்கலாம். கடன் வாங்கினா வட்டி கொடுக்கணும். கம்பெனி லாபம் ஈட்டுதோ இல்லையோ அதுக்கு வட்டி கொடுக்கணும். பங்குகள் முதலீடா இருந்தா அதுக்கு வட்டி கொடுக்க வேண்டாம். பட் பங்குகளை நம்ம பொதுமக்களுக்கு வெளியிட்டு பணத்தை திரட்டுவதில் ஒரு சிக்கல் என்ன இருக்குன்னா, நாளைக்கு அந்த நிறுவனம் வந்து ரொம்ப சிறப்பாக செயல்படும் பொழுது நம்ம ரொம்ப குறைந்த விலைக்கு அந்த பங்குகளை பொதுமக்கள்கிட்ட வித்துட்டோமோ அப்படிங்கிற ஒரு இது அந்த ப்ரொமோட்டருக்கு எப்போதுமே இருக்கும். பொதுவாக என்னுடைய ஐடியா, என்னுடைய நாலேஜ், என்னுடைய உழைப்பு மூலதனத்துக்கு மட்டும் தான் பொதுமக்கள்கிட்ட போனேன், அதுக்காக இவ்வளவு பங்கை கொடுத்துட்டேனே அப்படின்னு இருக்கும். அது நியாயமா அநியாயமாங்கிறதுக்குள்ள நம்ம போக வேண்டாம், பட் இருக்கும். அப்ப இது இரண்டுக்கும் இடையில என்ன இருக்குன்னா ப்ரிஃபரன்ஸ் ஷேர்னு ஒண்ணு கொடுப்பதற்கு ஒரு வழி இருக்குது. இதுக்காக மட்டும் இல்ல, பல காரணங்களுக்காக கொடுக்கலாம். ப்ரிஃபரன்ஸ் ஷேர் அப்படின்னா என்னன்னா அது கடன் அல்ல, அது முழுக்க முழுக்க ஈக்விட்டி ஷேர் மாதிரி ஷேர்னு சொல்லிட முடியாது. அது ஒரு ஷேர் தான். அதுல வந்து ஆனா ஈக்விட்டி ஷேருக்கு இருக்க மாதிரியான ஓட்டிங் ரைட்டு ப்ரிஃபரன்ஸ் ஷேருக்கு பொதுவாக இருக்காது. ஓகே, அதே மாதிரி ஆனா அப்ப எதுக்கு சார் ப்ரிஃபரன்ஸ் ஷேர்ல போடணும்னா, ப்ரிஃபரன்ஸ் ஷேர்ல போடுறவங்களுக்கு உனக்கு ஓட்டிங் ரைட் இல்லைனாலும் நான் அந்த நிறுவனம் லாபம் ஈட்டியவுடன் முதல் முதல்ல அந்த ப்ரிஃபரன்ஸ் ஷேர் ஹோல்டருக்கு முதல்ல ப்ரிஃபரன்ஸ் இருக்கும் டிவிடெண்ட் டிக்ளேர் பண்றதுல. அது போக மீதம் இருந்தால்தான் ஈக்விட்டி ஷேர் ஹோல்டருக்கு டிவிடெண்ட் கொடுப்பாங்க. அதே மாதிரி அந்த அந்த நிறுவனம் ஒருவேளை திவால் ஆனால் நஷ்டத்துல இயங்கி பேங்க்ரப்ட் ஆனிச்சுன்னா அப்ப அதுல அதுல அந்த இருக்கக்கூடிய சொத்துக்களை வித்து வரக்கூடிய பணத்துல முதல்ல கடன் வாங்கியவர்களுக்கு யார் யார் கடன் கொடுத்திருந்தார்களோ அவர்களுக்கு கொடுப்பாங்க. அதற்கடுத்து வேறு சில சப்ளையர்ஸ், வெண்டர்ஸ் மாதிரி அப்புறம் ப்ரிஃபரன்ஸ் ஷேர் ஹோல்டர்ஸுக்கு, கடைசியா தான் ஈக்விட்டி ஷேர் ஹோல்டர்ஸுக்கு கொடுப்பாங்க. ஈக்விட்டி ஷேர் ஹோல்டர்ஸுக்கு முன்னால ப்ரிஃபரன்ஸ் இருக்குது ப்ரிஃபர்ட் ஷேர் ஹோல்டர்ஸ். அது டிவிடெண்டா இருக்கட்டும் அல்லது அந்த நிறுவனத்தினுடைய ஒட்டுமொத்த சொத்தில் உள்ள ரைட்ஸா இருக்கட்டும், they are preferred share holders, அவ்வளவுதான் ப்ரிஃபரன்ஸ் ஷேர் ஹோல்டர்ஸ். பட் இப்ப ஏன் சார் ப்ரிஃபரன்ஸுக்கு போறாங்கன்னா, இந்த வட்டி ஓரளவு, இந்த டிவிடெண்ட்ங்கிறது ஓரளவு முன்ன எனக்கு ப்ரிஃபரன்ஸ் இருக்கு, எனக்கு கிடைக்கும், என்னுடைய முதலீட்டுல வந்து ஈக்விட்டி ஷேர் ஹோல்டரோட எனக்கு முன்னால பணம் கிடைச்சிடும் கம்பெனி திவாலானா கூட, இப்படிங்கிறதுனால போறாங்க. இப்ப இதுல பல வகை இருக்கு. இது வந்து ஒண்ணு டிவிடெண்ட் பே அவுட் வந்து எனக்கு உறுதியாக கிடைக்கும். சப்போஸ் இதுல வந்து என்னென்ன வகை இருக்குன்னு சொல்றேன் கேளுங்க. குமுலேட்டிவ் ப்ரிஃபரன்ஸ் ஷேர்னு இருக்கு. ஒரு நிறுவனத்துக்கு பத்து பர்சன்ட் ப்ரிஃபரன்ஸ் ஷேர் இஷ்யூ பண்றாங்க பங்குதாரர்களுக்கு. அந்த ஆண்டு பத்து பர்சன்ட் கொடுக்கணும். நிறுவனம் நஷ்டத்துல இயங்குது, அடுத்த வருஷம் வந்து லாபத்துல இயங்குது, அடுத்த வருஷம் வந்து பத்து பர்சன்ட் கொடுக்கணும். போன வருஷம் பத்து பர்சன்டே சேர்த்து ரெண்டு இருபது பர்சன்டா கொடுப்பாங்க தேவையான அளவுக்கு லாபம் ஈட்டி இருந்தால். இல்லைன்னா அதுக்கு அடுத்த வருஷத்துல கொடுப்பாங்க. சோ இது குமுலேட்டிவ் ப்ரிஃபரன்ஸ் ஷேர். எந்தெந்த ஆண்டுகள் கொடுபடவில்லையோ அதெல்லாம் மொத்தமா சேர்த்து கொடுப்பாங்க. நான் பத்து பர்சன்ட் உதாரணத்துக்கு சொல்றேன், அது அஞ்சு பர்சன்டா இருக்கலாம், எட்டா இருக்கலாம், பன்னிரெண்டா இருக்கலாம். சோ குமுலேட்டிவ் ப்ரிஃபரன்ஸ் ஷேருங்கிறது எந்தெந்த ஆண்டுகளுக்கு கொடுக்க முடியலையோ அதெல்லாம் சேர்த்து அடுத்த ஆண்டுகளில் டிவிடெண்டா கொடுக்கறதுக்கு பேரு குமுலேட்டிவ் ப்ரிஃபரன்ஸ் ஷேர். இந்த ஆண்டு லாபம் ஈட்டினால் அதுல முதல்ல ப்ரிஃபரன்ஸ் ஷேர் ஹோல்டர் கொடுப்பேன், அதுக்கப்புறம் ஈக்விட்டி ஷேர் ஹோல்டர் கொடுப்பேன். ஈட்டலைன்னா கிடையாது, உண்மை யாருக்குமே கிடையாது. அடுத்த வருஷம் லாபம் ஈட்டினா அடுத்த வருஷம் உள்ள லாபத்துல உனக்கு கொடுப்பேன், அவ்வளவுதான். இந்த இந்த போன வருஷம் கொடுக்கலைங்கிறதுக்காக சேர்த்து கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்றது non cumulative preference share. So cumulative, non cumulative preference share. இன்னொரு வகை ரிடீமபிள், இர்ரிடீமபிள் ப்ரிஃபரன்ஸ் ஷேர். ரிடீமபிள்னா என்னன்னா, இன்னைக்கு ப்ரிஃபரன்ஸ் ஷேரை நமக்கு இஷ்யூ பண்ணிடுறாங்க, ஒரு ஐந்து ஆண்டு காலகட்டத்திற்கு பிறகு அல்லது பத்தாண்டு காலகட்டத்திற்கு பிறகு அந்த மூலதனம் நம்ம கொடுத்த மூலதனத்தை நமக்கு திருப்பி தந்துடுவாங்க. அது வரைக்கும் அந்த டிவிடன் மட்டும் வந்துகிட்டு இருக்கும். இர்ரிடீமபிள்ங்கிறது நமக்கு திருப்பியே தரமாட்டாங்க. நமக்கு அது என்னைக்காவது சந்தையில வித்து பட்டியலிடப்படும், பங்கு சந்தையில நம்ம சந்தையில வித்து பணத்தை எடுத்துக்கணும். நடுவுல வந்து நமக்கு டிவிடன் மட்டும் வந்துகிட்டு இருக்கும். அது redeemable, irredeemable. So cumulative, non cumulative, redeemable, irredeemable. அதற்கடுத்து கன்வெர்டபிள், நான் கன்வெர்டபிள் இருக்கு. அதாவது இன்னைக்கு ப்ரிஃபரன்ஸ் ஷேரா இஷ்யூ பண்ணுவாங்க, ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திற்கு பிறகு மூன்று ஆண்டோ ஐந்து ஆண்டோ அதுக்கு பிறகு இதை ரெகுலர் ஈக்விட்டி ஷேரா கூட மாத்திரலாம் அவங்க. இது மாத்த முடியாததுக்கு பேர் நான் கன்வெர்டபிள். டிபெஞ்சர்ல இருக்கும் பார்த்திருப்பீங்க, டிபெஞ்சரா இஷ்யூ பண்ணி கன்வெர்டபிள் டிபெஞ்சரா இருந்தா பங்கா மாறும், நான் கன்வெர்டபிளா இருந்தா மாறாது. சோ கன்வெர்டபிள், நான் கன்வெர்டபிள், இந்த மாதிரி பார்ட்டிசிபேட்டிங், நான் பார்ட்டிசிபேட்டிங் பல வகைகள் இருக்கு. பட் பேசிக்கலி அடிப்படையில் இந்த மூன்று தான் ப்ரிஃபரன்ஸ் ஷேருங்கிறதுனுடைய ஒரு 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 இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப இது இதனுடைய வேற ஒரு ஒரு வெர்ஷன் இங்க இருந்தது, டிவிஆர்னு டிஃபரன்ஷியல் ஓட்டிங் ரைட் டாடா மோட்டார்ஸ்ல இருந்தது, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஓட்டிங் ரைட்டே இருக்காது, நார்மல் பங்குகளுக்கு இருக்க மாதிரி இருக்காது, அதை டிவிஆர்னு சொல்லுவோம். பிறகு அதை மெர்ஜ் பண்ணி அதை ரெகுலர் இதாக கொண்டு வந்துட்டாங்க அப்படிங்கிறத பாக்குறோம். ஸோ அது கூட ஒரு வகையில ப்ரிஃபரன்ஸ் ஷேர்னு சொல்லலாம்.
ராஜேந்திரன் அழகப்பன்கிற நேயர் வித்தியாசமா ஒரு கேள்வி கேட்டிருக்காருங்க சார். ஆடி, புரட்டாசி, மார்கழி மாதங்களில் தங்கம் வெள்ளி குறையும் என்று பாரம்பரிய நம்பிக்கை தமிழகத்தில் உள்ளது. புரட்டாசி முதல் தேதியிலிருந்து விலை குறைவதை காண முடிகிறது.
ம்
தங்கம் வெள்ளி விலைகள் சர்வதேச சந்தை நிலவரத்தை பொறுத்தது. இருந்தாலும் தமிழக நம்பிக்கையுடன் ஒத்துப்போவது எப்படி என்று நாகப்பன் சார் விளக்க வேண்டுகிறேன்னு கேட்டிருக்காரு சார்.
என்னைக்குமே நம்ம நம்பிக்கைக்கு எதிராக பேசுறது இல்லை. ஒவ்வொருத்தருடைய நம்பிக்கை தனிப்பட்ட நம்பிக்கை, அதை நம்ம அவர் அப்படி இருக்கிறத நம்ம மதிக்கணும், அவ்வளவுதான். இப்ப எனக்கு ஒரு தெரிந்த நண்பர் இருக்காரு, ஒரு குறிப்பிட்ட சட்டையை போட்டுக்கிட்டு பங்கு சந்தை, நம்ம இப்ப ஃப்ளோர்ல போய் ட்ரேட் பண்ணுவோம் பங்கு சந்தையில, ரிங்னு சொல்றது ட்ரேடிங் ஹால். இந்த குறிப்பிட்ட சட்டையை போட்டுக்கிட்டு வந்தா பங்கு சந்தை ஏறுது, குறிப்பிட்ட சட்டையை போட்டா ஏறலைன்னு ஒரே சட்டையை போட்டுக்கிட்டு வந்த ஆள்லாம் எனக்கு தெரியும். அப்புறம் அதே கலர்ல வாங்கி போடுப்பான்னு சொல்லி நாங்க மாத்திருக்கோம். சோ அது வந்து நம்பிக்கை, நம்ம அதை நம்ம பத்தி பேச முடியாது. பட் பொதுவாக முன்னால் இந்த மாதிரி சொல்லுவாங்க, தீபாவளினா பங்கு சந்தை ஏறும், கிறிஸ்துமஸ்னா இறங்கி போயிடும், ஏன்னா எல்லாரும் மூடிட்டு சந்தை அவங்க எல்லாம் லீவ்ல போயிடுவாங்க. அதையெல்லாம் தாண்டி வந்துட்டோம். இப்ப இப்ப நம்ம இருபத்தி நாலு டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் பங்கு சந்தையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது சர்வதேச பங்கு சந்தைகள். இந்தியாவிலையுமே ராத்திரி பதினொன்றரை மணி பன்னெண்டு மணி வரைக்கும் நண்ப நள்ளிரவு வரைக்கும் வந்து commodity சந்தை இருக்கிறத நம்ம பாக்குறோம். ஸோ அதனால இந்த இதெல்லாம் நம்ம தாண்டி வந்துட்டோம்னு நினைக்கிறேன். பொதுவாக இந்த வெள்ளி என்று இருக்குங்கிறது வந்து ரெண்டு நாள் லீவுங்கிறதுனால இருக்கு. வெள்ளி அன்னைக்கு சந்தையுடைய மாற்றம் கொஞ்சம் வேகமா இருக்கும் அப்படிங்கிறது. அதை தவிர இந்த மாதிரி நம்பிக்கைகளின் அடிப்படையில வந்து போடுறாங்கன்னா அது அவர்களுடைய தனிப்பட்ட ப்ரிஃபரன்ஸை பொறுத்து. என்னை பொறுத்த வரைக்கும் பியூர் டிமாண்ட் அண்ட் சப்ளை, அந்த டிமாண்ட் அண்ட் சப்ளைங்கிறது வந்து எதனால வருதுன்னு யாருக்குமே தெரியாது. அதெல்லாம் ஒரு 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 அடிப்படையில வந்து பல்வேறு மல்டி ஃபேக்டர்னு சொல்றது, மல்டி மல்டிபிள் ஃபேக்டர்ஸ்னால வரக்கூடியது. அதை அலசி ஆராய்ஞ்சு தான் நம்ம முதலீடுங்கிறத நம்ம தீர்மானிக்கணும். நம்ம வந்து ஒரு வீடு கட்ட போறோம் அல்லது ஒரு தொழில் ஆரம்பிக்க போறோம்னா அதெல்லாம் வேற மாதிரி. முதலீட்டிற்கு நம்ம வந்து எது உகந்ததோ அதை நம்ம செய்யறது தான் நல்லதா இருக்கும் என்னுடைய தனிப்பட்ட கருத்து.
ஆக்சுவலி புரட்டாசி மாசத்துல அந்த நான்வெஜ் கறி இதெல்லாம் தான் விலை குறையும் நான் கேள்விப்பட்டிருக்கேன் சார். இது ரொம்ப இது புதுசா இருக்கு.
ஆமா, மார்கழி மாசம் வந்து கல்யாணம் நடக்காதுங்கிறதுனால எல்லாம் குறையும் அப்படிங்கிற மாதிரி எங்க ஊர்ல சில பேர் வந்து கார்த்திகை மாசம் சாப்பிட மாட்டாங்க ஒரு மாசத்துக்கு. அது மாதிரி இது ஒரு நம்பிக்கை தான், நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது.
தங்கமணி காசி நம்ம ஷோவை ரொம்ப என்ஜாய் பண்றாராம் சார், பாராட்டி இருக்காரு.
ம்
அப்புறம் ஒரு கேள்வி வந்து கேட்டிருக்காரு, நம்ம எப்பயும் ஐபிஓ பத்தி பேசுறப்ப அந்த மார்க்கெட் கேப்பை பத்தி பேசினா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க சார். அது மிஸ் ஆகுதுங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காரு.
ம் சரி, பொதுவாக நம்ம பேசும்போது ஒரு என்ன விஷயம் எடுத்தோம்னா, சந்தையினுடைய மிக முக்கியமான நிகழ்வுகளை சொல்லிட்டு புள்ளி விவரங்கள்ல ரொம்ப குறைவான புள்ளி விவரங்கள் முக்கியமானதை மட்டும் சொல்லிட்டு நம்ம போறது ஒரு ஸ்டோரி பேஸா போறது பெட்டரா இருக்குமான்னு தோணுச்சு. அதுல வந்து இந்த டேட்டா வந்து ஆல்ரெடி இந்த தரவுகள் பெரும்பாலும் அங்க அவைலபிளா இருக்கிறதுனால நம்ம அதை வந்து சொல்றதை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டோம் நடுவில். அது உண்மைதான், அவர் நல்லா அப்சர்வ் பண்ணியிருக்காரு. பட் ஆனால் ஏன்னா ஒரு நாளைக்கு ஐந்தாறு ஐபிஓ வருது, ஒவ்வொரு ஐபிஓக்கும் அது என்னைக்கு துவங்கியது, என்று முடிவடைந்தது, அதனுடைய குறைந்தபட்ச விலை பட்டியல் என்ன, அதிகபட்ச விலை என்ன, சப்ஸ்கிரிப்ஷன் டேட்டா என்ன, இப்படின்னு பல விஷயங்களை பேசுறதுங்கிறது நடைமுறையில் சாத்தியம் இல்லாதது. நிகழ்ச்சியினுடைய நீளம் அதிகரிக்கிறது. அதனால ரொம்ப முக்கியமானதை மட்டும் பேசுவோம். நான் முக்கியமானதுன்னு சொல்லும் பொழுது அது நல்லது, அதுல விண்ணப்பிக்கலாம், விண்ணப்பிக்க வேண்டாம்ங்கிறதுக்குள்ள போகல. இப்ப என்எஸ்டிஎல்ங்கிறது ஒரு கிரிட்டிக்கலி இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம். மார்க்கெட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இன்ஸ்டிடியூஷன் சொல்லுவோம், எம்ஐஐஸ் சொல்றது. அது வந்து இப்ப N S E, B S E, C D S L, N S D L, M C X இதெல்லாம் வந்து எம்ஐஐஸ் சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. இது வந்து செல்ஃப் ரெகுலேட்டரி, அவங்களே ஒரு ரெகுலேட்டர் மாதிரி, செபிக்கு கிட்டத்தட்ட இணையான ஒரு ரெகுலேட்டர், தங்களை தாங்களே ரெகுலேட் பண்ணிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அந்த மாதிரியானதெல்லாம் வரும் பொழுது அல்லது மிகப்பெரிய சைஸ்ல ஐயாயிரம் கோடி பத்தாயிரம் கோடின்னு வரும் பொழுது அதை பற்றி விவாதிப்பதுங்கிறது முதலீட்டாளருக்கு போய் சேருங்கிறதுனால அதை பத்தி நம்ம பேசுறோம். இருந்தாலும் இவருடைய ஒரு இதை நம்ம கவனத்துல வச்சுக்குவோம். முடிஞ்ச வரைக்கும் மார்க்கெட் கேப்னு சொல்ல முடியாது, அந்த இஷ்யூ சைஸ் தான். ஏன்னா மார்க்கெட் கேப்ங்கிறது வந்து அது வேற மாதிரி இருக்கும். அந்த இஷ்யூ சைஸை பத்தி நம்ம முடிஞ்ச வரைக்கும் சொல்ல ட்ரை பண்ணுவோம். ஏன்னா அது வந்து இன்னைக்கு நம்ம நேத்து நம்ம பேசியிருக்கோம் அதை பத்தி, நேத்து நம்ம உங்களுக்கு நினைவு இருக்கலாம். அந்த இஷ்யூ சைஸ் வந்து அதை வச்சு அது வந்து நூறு மடங்கு ஓவர் சப்ஸ்கிரைப்னா முப்பது தான், முப்பது கோடி தான் அவர் திரட்ட போறது. நூறு மடங்கு சப்ஸ்கிரைப் பொழுது அது வந்து ரொம்ப மிஸ்லீடிங்கா இருக்கு இல்லையா? அதே ஒரு ஐயாயிரம் கோடி வெளியீடு வரும் பொழுது அது வந்து நூறு மடங்குன்னா அது வந்து ஒரு ரியலி உண்மையிலே நூறு மடங்கு அப்படிங்கிறதுனால ஒரு சின்ன பாயிண்ட் இருக்கு அவர் சொல்றதுல, நம்ம முடிஞ்ச வரைக்கும் அதை ஃபாலோ பண்ண ட்ரை பண்ணுவோம்.
கார்த்திக் ராகவ்ங்கிறவர் வந்து நமஸ்தே sir, what's your views about Trump quoted semi annually companies can release their earnings results instead of quarterly ரிசல்ட்ஸ்ன்னு கேட்டிருக்காரு.
சம்டைம்ஸ் வந்து சில பேர் வந்து கொஞ்சம் புரியுற மாதிரியும் பேசுவாங்க, நியாயமாவும் பேசுவாங்க. அப்ப நம்ம அதை எடுத்துக்கிட்டுறணும். எப்போதுமே இப்படித்தான் பேசுவாங்க, வேற மாதிரி பேசுவாங்கன்னு நம்ம நினைக்க கூடாது. அந்த மாதிரியான ஒரு விஷயம் இது. சி முன்பெல்லாம் ஆண்டறிக்கை மட்டும்தான் இருந்தது. அதுல ஒரு சிக்கல் என்ன இருந்ததுன்னா, இந்த ஆண்டு முடிஞ்சு அடுத்து நமக்கு இந்த நிறுவனத்தை பற்றிய முழு தகவல் வருவதற்கு ஓராண்டு காத்திருக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருந்தது. அதை மாற்றி அமைப்பதற்கு தான் இப்படி எல்லாம் வந்தது. இந்த காலாண்டுக்கு ஒரு முறைங்கிறது இப்ப பல ஆண்டுகளாக நடைமுறையில் இருந்துகிட்டு வருது. எந்த ஆண்டுல இருந்து எனக்கு நினைவில்லை, பட் பல ஆண்டுகளாக நடந்துகிட்டு வருது. ஆல்மோஸ்ட் டூ டிகேட்ஸ்க்கு மேல இருக்கும்னு நினைக்கிறேன். சோ இதுல வந்து நல்லதும் இருக்கு, கெட்டதும் இருக்கு. எந்த ஒரு விஷயத்திலையும் டூ சைட்ஸ் காயின்ஸுங்கிற மாதிரி. நல்லது என்னன்னா நமக்கு அப்பப்ப நிறுவனத்தை பத்தி தெரிய வருது அப்படிங்கிறது, நம்ம மூலதனம் முதலீடு செய்திருக்கக்கூடிய நிறுவனம் முன்னேறி இருக்கா பின்தங்கி இருக்கான்னு. சிக்கல் என்னன்னா ஒரு காலாண்டோ அல்லது ரெண்டு காலாண்டோ ஒரு சரியா செஞ்சிருக்க மாட்டாங்க. அதை மேக்கப் பண்ணி அடுத்த ரெண்டு காலாண்டுல பண்ணிடுவாங்க. ஆனால் இந்த ஒரு காலாண்டு வச்சு நம்ம வந்து இந்த பங்கு சரியா இல்லைன்னு நம்ம வித்துட்டு போயிடுவோம், அல்லது பிரமாதமா இருக்குன்னு மேற்கொண்டு வாங்கிடுவோம். அடுத்த காலாண்டு வரும்பொழுது அது வேற மாதிரி இருக்கும். அல்லது இதையே நிறுவனங்கள் அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டு மேனிபுலேட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிற ஒரு குற்றச்சாட்டும் இருக்கிறது. ஒரு குவார்டர் ரெண்டு குவார்டர் நல்லா கொடுத்துட்டு மூணாவது குவார்டர் எல்லாத்தையும் மாத்தி எழுதிட்டு போயிடுறது அப்படின்னு. சோ இது மாதிரி இருக்கிறதுனால இதுல அட்வான்டேஜும் இருக்கு, டிராபேக்கும் இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த காலாண்டு முடிவுகள்ங்கிறது ஒரு இண்டிகேஷன் தான். அந்த எதையுமே நம்பி போடாதீங்கன்னு சொல்லல, அதை நம்புங்க. பட் அதை தாண்டி நான் சொன்ன காமன் சென்ஸ் இருக்கணும். ஒரே ஒரு ஒரு பத்திரிகையாளர் சத்தியம் கம்ப்யூட்டரோட ப்ரொமோட்டரை பார்த்து கேட்கிறாரு, தொடர்ந்து பல ஆயிரம் கோடிகள் நீங்க லாபம் ஈட்டிக்கிட்டு இருக்கீங்க, ஆனா டிவிடெண்ட் ரொம்ப கம்மியா கொடுக்குறீங்க, கேஷ் ஃப்ளோ எதா இருக்கு என்னன்னு கேட்கிறாரு. அந்த ஒரு கேள்வி அந்த விஷயத்த, அது மட்டும் இல்ல பல விஷயங்கள் நடந்தது அதுக்கு பிறகு, ஆனால் அது பெரிய அளவுல மாற்றி அமைத்ததை பார்த்தோம் சத்தியம் கம்ப்யூட்டர்ல. அந்த காமன் சென்ஸ் நமக்கு வேணும். நிறுவனத்தை அனலைஸ் பண்ணல பியூர்லி அந்த நம்பர்ஸ், ஆனுவல் ரிப்போர்ட், குவார்டர்லி ரிப்போர்ட்டை மட்டும் வச்சுக்கிட்டு போகக்கூடாது. அது ஒரு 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 பிப்டி பர்சன்ட்டுக்கு மேல அது ஒரு சிக்னிபிகன்ட் ரோலை பிளே பண்ணுது. அது எல்லாத்தையும் விட ப்ரொமோட்டர்ஸ் கிரெடிபிலிட்டி, அந்த தொழிலுக்கான எதிர்காலம், இப்படி பல விஷயங்கள் அதுல உள்ளடங்கி இருக்கிறதுனால என்னை பொறுத்த வரைக்கும் குவார்டர்லி ரிப்போர்ட்ஸ் கண்டினியூ ஆகணும்னு தான் நான் விரும்புறேன். பட் அதை நம்ம எப்படி அந்த தரவுகளை புரிந்து கொள்ளணுங்கிறதுக்கு நம்மளை நம்ம மாத்திக்கணும், அவ்வளவுதான். இப்போ உதாரணமா சுகர் எடுத்துக்கங்க, சர்க்கரை ஆலைகள். கரும்பு எப்ப அவங்களுடைய சீசனே வேற, அக்டோபர் அந்த மாதிரி வரும். அவங்களுக்கு எப்ப கரும்பு கிடைக்கிறதோ அப்பெல்லாம் வந்து அதை ப்ராசஸ் பண்ணி சுகர் எடுப்பாங்க, சேல்ஸ் நடக்கும், வியாபாரம் நடக்கும், லாபம் வரும். அப்புறம் அந்த சீசன் முடிஞ்ச உடனே கரும்பு வராது, ரெண்டு மூணு மாசம் சில சமயம் மெயின்டெனன்ஸுக்கு ஃபேக்டரியை மூடி போட வேண்டி வரும். அப்போ ஒண்ணுமே இருக்காது. அப்ப அதை கம்பேர் பண்ணிட்டு மொதல் குவார்டரை விட இது மோசமா இருக்கணும், அது முதல் விட நல்லா இருக்கணும் நம்ம எடுத்துக்கிறது எப்படி கரெக்டா இருக்க முடியும்? அப்ப அங்க வந்து போன ஆண்டோட இந்த ஆண்டு அந்த குவார்டரை கம்பேர் பண்ணி பார்க்கணும். நம்ம இதை பல முறை நம்ம பேசியிருக்கோம். ஓகே, அது மாதிரி சிமெண்ட் எடுத்துக்கிட்டோம்னா சீசனுக்கு சீசன் மழை காலத்துல வேற மாதிரி இருக்கும்.
ஆமாம்
போன வருஷம் மழை காலத்துலயும் இந்த வருஷம் மழை காலத்தையும் அப்படி பார்க்கணும். ரெண்டாவது குவார்டரையும் போன வருஷம் ரெண்டாவது குவார்டரையும் பார்க்கணும். இந்த வருஷம் முதல் குவார்டரையும் ரெண்டாவது குவார்டரையும் பார்க்க கூடாது. இப்படி அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னாலே போறோம். இந்த குவார்டர்லி ஆஃப் எல்லாம் தாண்டி நம்முடைய நம்முடைய இது இலக்கு நீண்ட காலம், பல ஆண்டுகள், ஐந்து ஆண்டுகள், பத்து ஆண்டுகள். அதனால இதை தாண்டி நம்ம சென்றுவோம்.
சார், ரொம்ப நன்றி சார். இன்னைக்கு வந்து சில கேள்வி பதில் சொல்லியிருக்கோம். அதை தாண்டி நம்ம டெய்லியுமே ஷோல கொஸ்டின் ஆன்சர்ஸ் கொடுத்துட்டு தான் இருக்கோம். நிறைய கேள்விகள் இன்னும் இருக்கு. வரும் வாரங்கள்ல அதுக்கான பதிலை நம்ம சொல்லுவோம் சார்.
நிச்சயம் நிச்சயம்.
ரொம்ப நன்றி sir. Thank you so much sir.
நன்றி.
உங்கள் மகன் மற்றும் மகளுக்கு சிறந்த துணையை தேர்ந்தெடுக்க தமிழர்களின் number one choice Tamil matrimony. ஆயிரத்துக்கும் மேற்பட்ட வெற்றிகரமான திருமணங்கள், இருபத்தைந்து வருட நம்பகமான வரன் பார்க்கும் சேவை. இன்றே தமிழ் மேட்ரிமோனி ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள்.